நீங்கள் பார்க்குற எல்லாரும் எந்த ஊருன்னு சொல்லுங்கள், கொஞ்சம் தெரிஞ்சிக்கிறதுக்காக. சென்னை பக்கம் யாராவது இருக்கீங்களா? கோயம்புத்தூர் பக்கம் யாராவது இருக்கீங்களா? நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நான் போடுற வீடியோஸ்லாம் பார்த்ததுல எது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது, அதை கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்கள். ஃபாத்திமா ஷஹிம்பி, ஹாய் ஃபாத்திமா ஷஹிம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இமோஜி எங்கெங்கே இருக்குது? இந்த ஹாய் சொன்ன இமோஜி இதை எப்படி எடுக்கிறீங்க? ஃபாத்திமா ஷஹிம்பி, நான் போடுற வீடியோஸ்லாம் பார்க்குறீங்களா? எப்படி இருக்குது? உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் எது அதில்? லதா பாலகிருஷ்ணன் ப்ரோ, நீ லதா பாலகிருஷ்ணன், நீங்கள் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னே தெரியல. Now one direction Fathima Shaimbi, என்னதுங்க அது? Now one டைரக்ஷன்னா அப்படின்னா புரியலைங்களே. One direction. Okay Fathima Shahimbi, now one direction, அதை கொஞ்சம் என்ன கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு புரிஞ்சிக்க முடியல.
ஓகே. ஓஹோ. Start full start question and answers. Latha Balakrishnan, அது கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் ப்ளீஸ். யாராவது ப ஃப்ரீயாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதை பற்றி ஏதாவது பேசுவோம். மிஸ்டர் சிங் வணக்கத்தோட காணோம், எங்கே போயிட்டாருன்னு தெரில. லோச்சல் சர்மா, நீங்களும் ஆளுக்கு காணோம்.